வெளிநாட்டினருக்கு 30 நாட்கள் மட்டுமே அவகாசம். குறிப்பிட்ட சம்பளம் இல்லையென்றால் உங்கள் குடும்ப விசாவிற்கு இனி சட்ட சிக்கல்தான். குவைத் அரசாங்கம் நாட்டில் வசிப்பவர்கள் ரெசிடென்சி சட்டங்களுக்கு இணங்குவதை உறுதி செய்வதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாக வெளிநாட்டினருக்கான குடும்ப விசாக்கள் தொடர்பான கடுமையான விதிமுறைகளை அமல்படுத்த தொடங்கியுள்ளது. குடியிருப்பு விவகார புலனாய்வு துறையின் தலைமையின் கீழ் நடத்தப்படும் இந்த பிரச்சாரமானது பிரிவு 22 கீழ் சார்ந்திருப்பவர்களுக்கு ஸ்பான்சர் செய்ய தேவையான குறைந்தபட்ச மாத வருமானமானது 800 குவைத் தினாரை பூர்த்தி செய்ய வேண்டும் என கூறியுள்ளது. ஆரம்பத்தில் இந்த மாத வருமானத்தை பூர்த்தி செய்த வெளிநாட்டவர்கள் பின்னர் வேலை மாற்றங்கள் அல்லது ஊதிய குறைப்புகள் காரணமாக மாத வருமானம் குறிப்பிட்ட வரம்பிற்கு குறைவாக சென்றதாக கூறியுள்ளார்கள். எனவே இதுபோன்ற விதிமுறைகளை மீறுவதை கண்டறியப்பட்ட டஜன் கணக்கானவர்கள் வரவழைக்கப்பட்டு அவர்களின் சட்டபூர்வ நிலையை சரி செய்ய அல்லது அவர்களை சார்ந்திருப்பவர்களை திருப்பி அனுப்ப ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. குவைத்தில் அதிக சம்பளத்தை காட்டி குடும்ப விசா பெற்று பின்னர் குறைந்த சம்பளத்திற்கு வேலைகளை மாற்றிய வெளிநாட்டவர்களின் குடும்பங்கள் ஒரு மாதத்திற்குள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் அல்லது விசா பெற்று தகுதியான சம்பள வரம்பை மீண்டும் ஒரு மாதத்திற்குள் பூர்த்தி செய்து அவர்களின் நிலையை சரி செய்ய வேண்டும் என உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. நாட்டில் கடந்த ஆண்டு ஒரு புதிய சட்டம் அமலுக்கு வந்தது. வெளிநாட்டவர்கள் தங்கள் வாழ்க்கை துணைவர்களையும் குழந்தைகளையும் குடும்ப விசாவில் அழைத்து வருவதற்கு குறைந்தபட்ச சம்பள வரவானது 800 குவைத் தினார்களாக நிர்ணயித்தது. இதனைத் தொடர்ந்து 800 குவைத் தினார் சம்பளம் இல்லாத இந்தியர்கள் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டவர்கள் பலரும் தங்கள் பணி அனுமதி சீட்டில் அந்த சம்பளத்தை சுட்டிக்காட்டி விசாவை பெற்றுள்ளார்கள். பின்னர் அவர்களது குடும்பத்தினார் குவைத்திற்கு வந்த பிறகு வேலைகளை குறைந்த சம்பளத்திற்கு மாற்றியுள்ளார்கள்.